Hello
hello,
கொஞ்சம் பேச கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் ஷார்ப் வைங்க, கொஞ்சம் கை ஏற்றுங்க.
நான் என்னால் முடிஞ்சதை சொல்லி.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் அப்படியே 2 இட்லி 2 கெட்டி சட்னி எல்லாம் வச்சிருக்கேன்.
அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. ஓகே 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 ஓகே. நடுவர்களே,
ஆ,
எங்கள் அக்கா ராவணிக்குமார் அக்கா,
யாரு? எல்லாருக்கும் அழகான அக்கான்னா உங்க அக்கா அகலமான அக்காவாட்டிருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்லை, உங்க அக்காவை பத்தி நான் ஏன் பேசுறேன்?
எங்கள் அக்கா பற்றி நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நீங்கள் என் கூட
என்ன கணபதி பேக்கரி ஓனரா? ஆ
நடுவர்களே எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ
இந்த உறவுகள் பற்றியில் நம்ம எங்கள் அக்கா பேசின பிறகு ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசிட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க உட்காந்துருவேன்.
ஆ, அவ்வளோதான் டைம். ஆமாம்.
எல்லாம் ஒரு வாட்டி ஜோராக கை தட்டுங்களேன் ப்ளீஸ், எனக்காக கை தட்டுங்களேன்.
ஆ,
எங்கள் அக்கா வந்து வந்து மனைவி தான் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
மனைவி தான், மனைவியினால தான் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆ ஆ,
இப்போ நம்ம அம்மா தான் நல்லா பண்ணுறாங்கன்னு நம்ம பண்ணணும்.
அதாவது ஒரு குடும்பத்துடைய தலைப்பு நல்லா சொல்லியா, நல்லா வக்கனையா 7 இட்லி 3 பரோட்டா சாப்பிட்டில்ல சாப்பிட்டில்ல, தலைப்பை நல்லா சொல்லியா.
ஆமாம், அதான் அப்படிதாங்க, அப்படிதான் எங்கள் அக்கா அப்படிதான் பேசுனாங்க. அதனால அப்படியே அழகா பேசுறாங்க. சரியா? ஓகே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
ஆஹா,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே.
என்று காக்கும் கடவுளாம் அந்த முத்து மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற Pattimandramத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமான நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகைகளே, ஆமா, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
அருமை. என்னையாப்பா நன்றி. சபாஸ்.
நடுவில் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு யாரு காரணம், தாய் காரணமா தாரம் காரணம்னு கேட்டு நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு வீட்லையும் பொண்டாட்டியால இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைச்சா நீங்க ஏன் சார் இங்க வர்றீங்க?
அவ்வளவுதான். ஒரே கேள்வி
சார், ஏன் பொண்டாட்டியில சந்தோஷம் கிடைச்சா நான் ஏன் சார் ஊரு ஊரா வர்றேன்? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன். எங்க அக்கா அவ்வளவு கேள்வி கேட்டாங்கல்ல, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார்.
கேளிய, நீ கேளிய.
நம்ம வீட்டை நாய் வளர்க்கிறோமே, நாய், அந்த நாய்க்கு பிபி இருக்கா?
நாய், நாய்க்கு பிபியா? பிபி அது ஏயா ஒவ்வொரு வார்த்தையும் கொள்றீங்க.
பிபி
பிபி பிளட் பிரஷர்.
பிபி இருக்கா? இருக்கா? இல்ல.
இல்ல.
நம்ம வளர்க்கிறோமே ஆடு வளர்க்கிறோமே ஆடு, அந்த ஆட்டுக்கு சுகர் இருக்கா?
ஆட்டுக்கு எங்கயா சுகரு?
நம்ம வீட்டுல நாய் வளர்க்கிறோமே நாய், அந்த நாய்க்கு கொலஸ்ட்ரால் இருக்கா?
நாய்க்கு எதையா கொலஸ்ட்ரால் கொழுப்பு?
ஆனா மனுஷனுக்கு மட்டும் பிபி சுகர் கொலஸ்ட்ரால் இருக்கு. ஏன்?
சத்தியமா கைதட்டுங்க சார். கேட்க வேண்டிய கேள்வி நியாயமான கேள்வி.
ஏன் இருக்கு
நாம வளர்க்கிற ஆடு மாடு கோழி நாய் இதுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் கிடையாது, சுகர் கிடையாது, பிபி கிடையாது.
பிபி?
ஆனா மனுஷனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நோய் இருக்கு?
ஏன் இருக்கு?
நல்ல கேள்வி. ஏன்பா?
அதுக்கெல்லாம் பொண்டாட்டியில இல்ல, நமக்கு பொண்டாட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு
கைதட்டுங்க சார். ஒரே வாட்சில் முடிச்சுட்டான் சார்.
சார். பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலே அன்னைக்கே பிரச்சனை கூட வரும் சார்.
இனிமேல் நாம கொஞ்சம் மாத்திரம் உலகத்துல.
எப்படி
ஒரு ஆண் நாய் கணவனுக்கு ஒரு பெண் நாயை கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கும் பிபி கொண்டு வர்றோம்.
நடுவர் தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில வந்துங்க 1 கோடி ஜீவராசிகள் வாழ்துன்னு அறிவியல் ஆய்வு சொல்லுது.
சீக்கிரம் பிபி ஊதுறோம். ஆஹா,
ஆனால் 1 கோடி ஜீவராசிகளுக்கும் தாய் உண்டு, ஆனா நமக்கு மட்டும்தாங்க பொண்டாட்டி உண்டு. அதனாலதான் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டு.
சபாஸ் சபாஸ் சபாஸ், அருமையா.
அதனாலதான் மனுஷன் ஏங்க என்னைக்காவது நாய் பைத்தியமா திரிஞ்சிருக்கா ரோட்ல?
எப்படி தெரியும்?
ஆடு பைத்தியமா திரிஞ்சிருக்கா?
இல்லையே.
எங்க பொம்பளை பைத்தியமா திரிஞ்சிருக்காளா?
ஆஹா, ஏன்?
ஆம்பளை மட்டும் பைத்தியம் தெரியுதா? ஏன் பொண்டாட்டி இருக்கு தெரியல சார்.
அதையா பாட்டு.
ஒண்ணு சொல்லுங்க, இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க Pattimandram பேசி இந்த நாடு என்ன வல்லரசாக போகுதா?
இப்ப இதை கேட்டாங்களா உன்னைய?
இல்ல நான் Pattimandram பேசி நாளை காலைல பெட்ரோல் 100 ரூபாய் விலை குறைய போகுதா? ஏன் இந்த மைக் இருக்கு வேணா வச்சுக்கிறேன், வேண்டாட்டி வித்துறோம்.
ஏன்
இந்த பேடு இருக்கு வேணா வச்சுக்கிறேன், வேண்டாட்டி வித்துறோம்.
டேய், விற்கிறத அவர் முடிவு பண்ணணும். நீ
இந்த டேபிள் இருக்கு வேணா வச்சுக்கிறேன், வேண்டாட்டி வித்துறோம். ஆனா தெரிஞ்சோ தெரியாம ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு அவ கூடவே ஒரு மனுஷன் எத்தனை வருஷம் சார் உயிர் வாழ்றது?
தெரிஞ்சாலும் தெரியாமலைனாலும் ஒரு பொண்டாட்டியத்தான் கட்டணும்.
அப்படியா சார்?
ஆமா, எங்க ஊர்ல அப்படித்தான்.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க சார், ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணால் நம்மளுக்கு பிரச்சனை, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நமக்கு பிரச்சனையே இல்லை.
எப்படி சொல்ற?
இப்ப ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நம்மள்ட்டயே அடிச்சுக்கிட்டு இருப்பான். ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா அவனு அடிச்சுக்கிடுவான்.
இப்ப ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணனா உனக்கு எத்தனை மாமியார் வீடு?
ரெண்டு மாமியா வீடு.
நீ மாமியார் வீட்டிலே இருக்கிற மாதிரி இருக்கும் பாத்துக்க.
சார் எங்கதான் சந்தோஷம் இருக்குல்ல சார், ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. கல்யாணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆம்பளை எப்படி அலையும் தெரியுமா?
எப்படி?
ஆசை வச்ச ஆம்பளன்னா ஆண்டியாலையிறேன், அள்ளும் பகல் ஒன்ன எண்ணி தெருவுல திரிகிறேன், நேத்து வர நடந்ததெல்லாம் தெய்வம் செஞ்ச சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீந்து விடும் வேதனை, நான் மட்டும் இல்லைன்னா சன்னியாசம் போயிருப்பா, காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா, மங்களத்தை பெற்றவனே ஓ மனச மாத்திக்கிறா, மங்களத்தை பெற்றவனே ஓ மனச மாத்திக்கிறா, ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, அம்மா தாய் குலமே, அதை கேட்டா தாங்காதம்மா உங்க நிலைமை, ஆமா உங்க நிலைமை. எங்க ஊரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன், சேர்ந்திருந்த சாதி சமம் அத்தனையும் மறந்து வந்தேன், ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே.
ஆஹா,
நடுவர்களே, இந்த நாட்டில பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த பிறகுதாங்க மனுஷனுக்கு பிரச்சனை வருது.
நல்ல கைதட்டல் கொடுக்கலாம்.
ஆனா தாய் என்பவள் அப்படி இல்லைங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தாய் உண்டு. ஒன்று தெரியுமா? தாய் என்பவள் எதையும் சகித்துக் கொள்பவள்.
சபாசியா.
ஆனால் மனைவி என்பவள் எல்லாத்துக்கும் சலித்துக் கொள்வாள்.
ஆஹா,
எதை தொட்டா எங்க அம்மா நான் எதை செஞ்சாலும்
அம்மாக்கள் எல்லாம் சகிச்சுக்கிறவங்க, பெண்டாட்டிகள் எல்லாம் எல்லாத்துக்கும் சலிச்சுக்கிறவங்க.
ஆமா சலிச்சுக்குவாங்க. சார் ஒண்ணு வேணாங்க, எங்க அம்மான்ற தப்பு நினைச்சுங்களா, என் புள்ளடா தெரிஞ்சா தெரியாம பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னிக்க கூடிய ஆற்றல் பெற்ற தாய்க்கு உண்டு. ஆனா மண்ணுல போட்டு புதைக்கக்கூடிய ஆற்றல் மனைவிக்கு தாங்க உண்டு.
இங்க மன்னிக்கிறாங்க, நீங்க மண்ணில் போட்டு புதைக்கிறீங்க.
சார் ஒண்ணு சொல்லுவோம் சார், தமிழ்நாட்டுல கடைசியா யாருல தூக்கில போட்டாங்கன்னா ஆட்டோ சங்கரை தூக்கில போட்டாங்க.
ஆமா.
ஒட்டுமொத்த பேரும் ஆட்டோ சங்கரை தூக்கில போடணும்னு சொன்னாங்க. ஆனா ஆட்டோ சங்கரை கேட்டாங்க கடைசி ஆசை என்னன்னு.
ம்,
அந்த ஆள் சொன்னா நான் எங்க அம்மால பாக்குறேன்னு சொன்னான். அவங்க அம்மால கூட்டியாந்து நிக்க வச்சாச்சு.
சபாசியா. ம்,
ஆனா அவங்க அம்மா நீதிபதி என்ன சொன்னா தெரியுமா? என் புள்ள தெரியாம தப்பு பண்ணிட்டான், இந்த ஒரே ஒரு முறை மட்டும் மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லக்கூடிய உலகத்துல ஒரு உறவு இருக்குன்னா அது தாயால மட்டும் தான் முடியும். மனைவி சொல்லுவாளா?
நல்ல கைதட்டுங்க. உண்மையிலுமே இந்த உலகத்தையே அடக்கி ஆளணும் நினைச்சானே ஹிட்லர், அவன் சாகும்போது அண்ணனுக்கெல்லாம் தெரியும், சொல்றேன் என்ன தெரியுங்களா?
ஆமா
தான் துப்பாக்கியால தானே சுட்டு செத்துனாம்மா. தான் துப்பாக்கியால தானே தன்னை சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அவன் சட்டை பையில் இருந்தது அவன் மனைவியின் படமோ காதலியின் படமோ அல்ல, அவனை பெற்ற தாயின் படத்தை தான் தன் சட்டை பையில் வைத்துக் கொண்டு செத்து போனான்.
சார், ஒவ்வொரு வீட்டிலும் கடவுள் வந்து இருக்கும் சார். ஒவ்வொரு வீட்டிலும் பெற்ற தாய் இருந்துகிட்டு இருக்கா சார்.
சபாசியா.
தாய் என்பவள் கடவுள் சார்.
தம்பி, நீங்க அந்த கடைசி ஆசைன்னு கேட்ட மாதிரி எனக்கு இப்போ ஒண்ணு ஞாபகம் வந்தது, அண்ணன்லாம் இருக்கிறதுனால சொல்றேன். இந்த திருச்சியில லலிதா ஜுவல்லரி இருக்குல்ல?
ஆமா சார்.
உன்னர் ஜுவல்லரி இல்ல, நீ லலிதா பரமேஸ்வரி. உடனே லலிதா ஜுவல்லரின்னா அந்த மொட்டைக்கார ஐயா உனக்கு என்ன சொந்தக்காரரா?
அவ்வளோ ஆசையாமா உனக்கு லலிதா சிவன்?
உண்மையா நான் கேட்கிறேன். அந்த ஜுவல்லரியில ஐயாவுக்கெல்லாம் தெரியும், ஒரு திருடன் ஓட்டைய போட்டு ஆட்டைய போட்டான்.
ஆமா.
போலீஸ்காரங்களும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஜெயிலில் இருக்கா. அந்த ஓனர் எல்லாருக்கும் தெரியும், அந்த விளம்பரத்தில் வருவார், பார்த்துருக்கீங்களா?
கிரண்.
அவர் போய் போலீஸ்கார ஐயாவை பார்த்து, சார், சிறை காவலரை பார்த்து, சார் நான் எப்படியாவது அவரை கொஞ்சம் பேசணும் சார். சார் அதுக்கெல்லாம் ரூல்ஸ் கிடையாது, பேச முடியல சார், கொஞ்சம் பர்மிஷன் வாங்கிட்டு அப்படின்ட்டு எல்லாம் காட்டி, ஏன் சார் இல்லை சார் நான் கொஞ்சம் பேசணும். இப்போ அங்கே அந்த திருடன் உட்காந்துருக்கான், இங்கே ஓனர் உட்காந்துருக்கார். ஒரே கேள்வி தானே கேட்டார் அந்த ஓனர் அந்த திருடனை பார்த்து, ஐயா ஊர் உலகத்தில் எத்தனையோ கடையெல்லாம் இருக்குது, அந்த கடையெல்லாம் விட்டுட்டு என் கடையை மட்டும் ஏண்டா செலக்ட் பண்ணேன்னாரு. அவனும் சொல்லியிருக்கான், நானும் அப்படியெல்லாம் உங்கள் கடைக்கு வந்துடல சார், உங்கள் பேச்சை கேட்டு தான் சார் உங்கள் கடைக்கு வந்தேன்னா, நீங்கள் சொன்னபடி தான் சார் நான் செஞ்சேன்னா. நான் என்னடா செஞ்சேன்னார். நீங்கள் தானே சொன்னீங்க 4 கடைக்கு போங்க பாருங்க லலிதாவுக்கு வாங்கன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. நானும் 4 பக்கம் போனேன், எங்கேயும் ஓட்டையும் போட முடியல ஆட்டையும் போட முடியல. இங்கே வந்தேன் ஓட்டையை போட்டேன் ஆட்டையை போட்டேன், இப்போ இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா. நாட்டில் நடக்குதா இல்லையா? எதுக்காக போய் ஒருத்தன் திருடுறான்?
ஏன்
ஏன் திருடுறான்? பொண்டாட்டினால திருடுறான். உண்மையா சொல்ற தம்பி, நீ எல்லாம் என்னையா மனுஷன் சம்பாதிக்கிறேன்னா, என்னையா பெருசா சம்பாதிச்சிட்டேன்னா பொண்டாட்டி இனி பாரு அப்படின்ட்டு கையில ஒரு கடப்பாரை எடுத்தான் தம்பி.
நடு?
ஒரு ஆட்டோவை பிடிச்சான், நேரா ஒரு கிராமத்து பக்கம் போனான். ஏடிஎம்க்கு முன்னாடி நிறுத்தினான். எல்லாரும் கார்டு விட்டு தானே ஏடிஎம்ல காசு எடுப்பீங்க, அவன் கடப்பாறையை விட்டு எடுத்தான். கடப்பாறையை போட்டு நம்பி ஏடிஎம் மிஷினையே பிரிச்சு கொண்டு வந்து ஆட்டோல ஏத்தி வீட்டுக்குள்ள வச்சு, ஏய் எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கடி, இனிமேல் சம்பாதிக்க வக்கில்லாதவன் சொல்லாதடி. பூசையெல்லாம் போட்டு போட்டுக்கிட்டெல்லாம் போட்டு சாம்பிராணிய கிளப்பி எடுக்கலாம்னு பார்த்தா ஒத்த ரூபா இல்லக்கா, ஒரு ரூபா இல்லை. இந்த நாய் அவசரத்துல ஏடிஎம் மிஷினுக்கு பதிலாக பக்கத்துல பாஸ்புக் பிரிண்ட் போடுற மிஷின் இருந்துக்கு, அதை தூக்கிட்டு வந்திருக்கான்.
ஏன் சார்? சார் அவன் பொண்டாட்டி யாவதுல மிஸ் திறந்திருப்பான் போல இருக்கு சார்.
ஆமா சார், எவ்வளவு டென்ஷன்.
அவ்வளவு டென்ஷன் சார். நீங்க இவ்வளவு பேசுறீங்களா சார்?
என்ன
இந்த மக்கள் சார்பா, அதுவும் படித்த மக்கள் சார்பா, இவங்க சார்பா நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
நல்ல கேளு.
சார், இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் சார்?
இந்த உலகத்திலேயே சிறந்த நண்பர்கள் நானும் என் தம்பியும்.
சார் உங்களை விட சிறந்த நண்பர்கள்
என்னை விட சிறந்த நண்பர்களா நான் மஞ்சுவும் மகாராஜனும்.
எங்க? அதை விட சிறந்த நண்பர்கள்
அவங்களோட சிறந்த நண்பர்களா நீயே சொல்லிரு.
சார் நீங்க எல்லாம் போங்க, நீங்க எல்லாம் நண்பர்கள்.
பொம்பளை என்னைக்குமா நண்பர்களா இருந்தீங்க?
இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் கைதட்ட சொல்லவா?
நீ சொல்லிய.
இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
நம்ம உடல்ல இருக்கிற கண்களா?
ஆமா.
எப்படி?
ஏன் தெரியுமா?
எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும்.
ஆமா.
மூடுனாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும்.
அட ஆமாய்யா.
திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும்.
ஆமா.
அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும்.
ஏ உலக உண்மையா இருக்க.
சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும். இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா
இங்க பாரு, Pattimandram-ஏ வேண்டாம், செந்திலன் இருக்காரு, காலில் விழுந்துட்டாரு நான் போயிருவேன் கதறிட்டு. இங்க பாரு, வேண்டாம் சொல்லி உனக்கு கண்ணு அவிஞ்சு போய் கிடக்குதா?
சார் நீங்க ரொம்ப பண்ணாதீங்க சார்.
என்ன ரொம்ப பண்ணாதே, வேணாம் கம்முன்னு இருக்கியா?
சார் எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணை பார்த்தா
எதாவது அவரெல்லாம் ராதாண்ணன்லாம் பொறுமை கட்டுப்பட்டு உட்கார்ந்துருக்காரு, கம்முன்னு இருக்கு.
அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்கு நடிக்கும்.
இது உலகத்திலேயே வந்து அக்காவை மேடை ஓட்டு அழகுன்னு சொன்ன ஒரே ஆள் நீதாயா.
சார் நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சு போடுறாள். ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற ஒரு பொண்ணு தானே சார் பிரிக்கிறா.
அபாசியா.
சார் எங்க வீட்டுல நாங்க அண்ணன் தம்பி 4 பேர் சார். பொண்ணு இதை விட இன்னொன்னு சொல்லுங்க, நாங்க பொண்ணு பார்க்க போறோம்ல, எத்தனை பேர் சார் போறோம்?
பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு 5 பேர் 10 பேர் போகலாம், அப்படிதான் போவான்.
5 பேர் 7 பேர் போறோம். அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு சாதம் பார்க்க போறோம். எத்தனை பேர் போவோம்?
ஒரு 30-20 பேர் போவாங்க.
ஒரு 7 பேர் 9 பேர் ஒத்தப்படையா போவோம். அந்த பொண்ணுக்கு சாதமும் சரியா இருக்கு, அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போறோம். எத்தனை பேர் போறோம்?
ஒரு 50-100 பேர் போகலாம்.
50 100 பேர் போறோம். நிச்சய பொருத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண போறோம். எத்தனை பேர் மாப்பிள்ளை இருந்து போறோம்
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு 500-1000 பேர் போகலாம்.
சார்? பொண்ணு பார்க்க 7 பேர் போனோம், சாதம் பார்க்க 9 பேர் போனோம், நிச்சயம் பண்ண 50 பேர் போனோம், கல்யாணத்துக்கு 1000 பேர் போனோம். ஆனா பொண்ணு எத்தனை பேர் வீட்டுக்குள்ள வந்தா?
ஒரே ஒரு பொண்ணு.
ஒத்த பொண்ணா வந்து கல்யாணம் பண்ண ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, அந்த பாருங்க பொண்ணு பார்க்க போனா அவன் 7 பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு, அந்த சாதா பக்கம் போனா பாருங்க அவன் 15 பேர் பைத்தியக்காரனா ரோட்டோட அலைய விட்டு, அந்த நிச்சயத்துக்கு போனா பாருங்க 50 பேர் அந்த உறவுக்காரனை தெருவோட அலைய விட்டு, அந்த அனுமான் பாருங்க சஞ்சி மலை பேக்கும் அந்த மாதிரி புருஷனை மட்டும் பேத்து தூக்கிட்டு போயிடல, அவனை பெத்த 1000 அப்பனையும் பாட்டா எடுத்து கொள்றதா? என்ன சார் பண்றது சார்?
கஷ்டம்தான்.
ஒன்றும் இல்லை சார். எங்கள் வீட்டில் சார் நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர் சார். எங்கள் பசங்க கல்யாணம் பண்ணோம், வந்தால் குடும்பத்தை 2ஆ பிரிச்சா, அதுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணால் குடும்பம் 3ஆ பிரிச்சா, அதுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணா கடைசி 4ஆ பிரிச்சா. சார் நான் தான் சார் கடைசி தம்பி, எனக்கு கல்யாணம் பண்ணோம். நாங்கள் 4 பேரும் 4 பக்கம் போயிட்டோம். என்னை பெத்த எங்கள் ஆத்தான அப்புறம் நடுத்தருக்கு போயிட்டாங்களே, இந்த பொண்டாட்டியால குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சின்னு பேச 3 பேரும் கிளம்பி வரலாமா சார்?
சபாசியா.
அந்த உலகத்தில் சார் ஒரு வாட்டி அண்ணன் தம்பியை பிறந்தேன் சார், இன்னொரு வாட்டி பிறக்கவா சார் போகிறோம். ஆனால் பொண்டாட்டி பேச்சை கேட்டு பெத்த தாயை ரோட்டில் விட்டுறீங்களே, இதை அப்படியே அழகாக சொன்னா சார். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
வாழ இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. நண்பர்களே, இந்த உலகத்தில் ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணாக ஒரு தாய் நாலு பிள்ளைங்களை பெத்து வளர்க்கிறா. ஆனா பொண்டாட்டி ஒருத்தி வந்த பிறகு நாலு பேரையும் நாலு பக்கம் பிரிச்சறாளே. இந்த மனைவியால குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சியில பேச ரெண்டு பேரும் கிளம்பி வரலாமா சார்? ஆனா தாயினா யார் தெரியுமா சார்? இந்த உலகத்தில் தாய் என்பவள் தன் வாழ்நாளில் தனக்காக வாழாமல் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் சந்ததிகளுக்காகவும் வாழக்கூடிய ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் இருக்குன்னா பெத்த தாய் சார்.
சபாசியா.
ஆனா தாயின் அருமையும் தாயின் பெருமையை சிம்போனி அமைச்சர்ல இசைஞானி இளையராஜா அவர் சொல்லுவார் சார்.
ஆமா.
அம்மனா யார் தெரியுமா? அம்மனா யார் தெரியுமா? அழகா சொல்லுவான். அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி. பெத்தவன மதிச்சா நீ உத்தமனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா நீ செத்தவனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா. நல்லவனு பேரெடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சம் நகிழ்ந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மகிழும். உன்னை கொடுத்து ஒண்ணு வாங்கினா இன்பம் என்னடா துன்பம் என்னடா, தந்தாலும் தராம போனாலும் தாங்கிக் கொள்ளும் தெய்வம் தானடா. தந்தாலும் தராம போனாலும் உன்னை தாங்கிக் கொள்ளும் தெய்வம் தானடா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா.
நடுவர்களே, இந்த உலகத்தில் பொண்டாட்டி இல்லாம ஒரு மனிதன் சன்னியாசியா கூட வாழ்ந்து விட முடியும்.
நிறைவா. சவாஸ்.
ஆனால் தாய் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு சன்னியாசியால் கூட வாழ முடியாதுங்க.
அருமை அருமை.
சரிங்களா? தாய் என்பது ஒன்று சொல்லி
எந்த ஒரு மண்ணின் மகன் இருந்தாலும் அவன் ஒரு பெண்ணின் மகன், ஒரு தாயின் மகனாகத்தான் இங்க இருக்க முடியும். எவ்வளவு சிறப்பு.
நீங்க தட்டினதுக்காக நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன் சார்.
நிறைவா.
இந்த உலகத்துல என்னைக்காவது பெத்த தாய் தான் பிள்ளைய சந்தேகப்பட்டிருக்கலாம் சார்?
எப்படி முடியும்?
ஆனா பொண்டாட்டி 1000 சந்தேகப்படுறா சார்.
உங்க வீட்டம்மா உங்களை சந்தேகப்படுறாங்களா?
ஆமா சார்.
எப்படி?
நேற்று காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறேன் சார்.
ஆ
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி 2 கீரோட போடல சார். ஒரு வயசான அம்மா என்னை தம்பி நான் ஈபி கரண்ட் பில்லு கட்டணும் கொண்டு வந்தாங்க விட்டுறான்னு சொன்னுச்சுங்க.
ஆ
அந்த அம்மால வண்டியில ஏற்றி 3வது கீரோட போடலங்க. என் பொண்டாட்டி போன் அடிக்கிறா. ஏன்னா அவசரம் போன் எடுத்து பார்க்குறேன், என் பொண்டாட்டி லைன்ல வர்றா.
ம்
என்னன்னு கேட்குறேன், நீங்க யாரையும் வண்டியில ஏத்திட்டு போறீங்களாமே யாருங்கிறாங்க.
வயசான ஆயான்னு சொல்ல வேண்டியதானே.
சொல்லி கேட்கலங்க.
நான் கேட்டேன், ஏம்மா வயசான ஆயாவைத்தானே உங்கள் வீட்டுக்காரு கரண்ட் பில்லு கட்டுறதுக்காக கூட்டிட்டு போனாரு, இதுக்கேமா சந்தேகப்பட்டேன்னு. அவரை நம்பி ஆயாவை கூட பின்னாடி உட்கார வைக்க முடியாது சார்.
நீங்க ரொம்ப மோசம் சார்.
நான் மோசம் இல்லையா? உன்னை பத்தி அந்த அம்மா சொல்ல.
இதெல்லாம் சார் ஒண்ணு தெரிஞ்ச ஒண்ணு சொல்லவா சார்?
நிறைவா.
பெத்த தான் முடிச்சாதான் பெத்த தாய் இருக்கல்ல, தாய்க்கு முடியலன்னு வச்சுங்களேன், என்ன சொல்ல தெரியுமா? ஏ புள்ளையோட காசு இல்லைன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு மெடிக்கல்ல ஒரு செட்டு மாத்திரை வாங்கி கொடுத்தா பெத்த தாய் சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்கிடுவா.
ஆ
ஆனா பொண்டாட்டிக்கு மட்டும் முடியலைன்னா நம்ம எங்கேயாவது கந்து வட்டிக்காத 5000 10,000 காசு வாங்கி அதை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாச்சான் பொண்டாட்டி வீட்டில் சோறு காய்ச்சுவா, சோறு போடுவா, நிம்மதி இருக்கும்.
ஆ சரி. ம்
இப்போ நமக்கு இருக்க ஒரு பொண்டாட்டி,
உனக்கு இருக்கிறது எனக்கு இருக்கிறதுன்னு அப்படி தனித்தனியாக சொல்லு. நம்ம வீடுன்னு சொல்லலாம், நம்ம அப்பான்னு சொல்லலாம், நம்ம அம்மான்னு சொல்லலாம், நம்ம பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது.
ஏங்க பொண்டாட்டி விட நம்ம பொண்டாட்டி சொல்லக்கூடாது?
அது அவங்கவுங்க சொத்து தனி சொத்தாக தான் இருக்கணும். இல்லை கூட்டு பாத்தியம் பண்ணக்கூடாது.
பிரச்சனை இருக்குல்ல சார். அம்மால எங்க அம்மான்னு சொன்னா பிரச்சனை வரல, ஆனா பொண்டாட்டியை நம்ம பொண்டாட்டி சொன்னா பிரச்சனை வரல. அப்ப பொண்டாட்டியில எப்படி சார் குடும்பத்துல நிம்மதி வரும்?
ஆ
பார்த்தா பொண்டாட்டிக்கு முடியலையா, தஞ்சாவூருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயாச்சு.
ஆ
அங்கே போய் என் தங்க பொண்டாட்டிக்கு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து முடிச்சாச்சு.
ஆ ஆ நிறைவா.
எந்த டெஸ்ட்டும் எடுத்து முடிச்சுட்டு நான் தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டைக்கு வரணும்.
ஆ
தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் இங்கே நிற்கிறேன்.
இதுவா?
தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் என் பொண்டாட்டி நிற்கிறான்.
சரி. ம்
என் கெட்ட காலம் பாருங்க. அந்த நேரம் பார்த்து என் கூட படித்த பிள்ளை ஒருத்தி வந்தா.
ஆ
வந்து சும்மா வரக்கூடாது, என்னை பார்த்துட்டு என்ன ஜெய்சங்கர் என்ன இங்கே நிற்கிறேன்னா, எனக்கு அப்பயே பாதி உயிர் போச்சு. ஏன் பக்கத்துல என் பொண்டாட்டி நிற்கிறா. நான் சொன்னேன் ஒன்றும் இல்லப்பா, பொண்டாட்டிக்கு முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தேன், எல்லா டெஸ்ட் முடிச்சாச்சு, புதுக்கோட்டை போகணும், பஸ்ஸுக்காரங்க பேசிட்டு இருக்கேங்க. இந்த நேரம் பார்த்து அவ போனே பஸ் வந்துருச்சு. அவ சும்மா வரல, அவ பெத்த 2 புள்ளை வேற கூட்டி வந்தா.
அவ பசியேறி போனா பாருங்க, மறு செகண்டே பொண்டாட்டி கேட்டா, ஆமா அது யாருன்னா.
ம்.
நான் சொன்னேன், என் கூட படித்த புள்ளதாப்பான்னு. அவங்க புருஷன் எங்கே இருக்கான்னு கேட்டேன். அவங்க புருஷன் வெளிநாட்டில் இருக்கிறார் சொல்லிட்டு, அம்மா அந்த ரெண்டு புள்ள யாரு புள்ளன்னா, ஏண்டி அவ பெத்த புள்ளதாண்டின்னு.
சரி. ம்.
அந்த ரெண்டாவது பையன்னா, அதுவும் அவ பெத்த புள்ளதாங்கிறேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொல்கிறா, அந்த ரெண்டாவது பையன் ஒன்றை மாதிரியே இருக்கான் அப்படிங்கிறாங்க.
வாய்ப்பு இருக்கலாம்.
யாரு?
இல்லை, இந்த உலகத்தில் ஒரே சாயல்ல 7 பேர் இருக்கிறதா சொல்கிறாங்களா?
தஞ்சாவூர்.
நான் அப்படி சொன்னேன். நீ எப்படி எடுத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல.
தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை வருவது, ரெண்டாவது பையன் ஓமா இருக்கான், ரெண்டாவது பையன் ஓமா இருக்கான்னு சொல்லல. அறிவியல் ஆய்வு சொல்லுதுங்க, 1000 கட்டெரும்போட விஷம் வந்து ஒரு பூரானுக்கு இருக்கான், 1000 பூரானோட விஷம் வந்து ஒரு தேளுக்கு இருக்கான், 1000 தேளோட விஷம் வந்து ஒரு நல்ல பாம்புக்கு இருக்கான், 1000 நல்ல பாம்போட விஷம் வந்து ஒரு பொண்டாட்டி நாக்கில் இருக்கான்.
ஆ. ம். ம். ஒரு பொண்டாட்டியோட நாக்கிலேயே.
நாக்கு 1000 நல்ல பாம்போட விஷம் இருக்கான்.
அப்புறம் நீ எதுக்கு ஆரம்பத்தில் 2 பொண்டாட்டி கட்டணும்னு?
சார் 2000 நல்ல பாம்பு தான் விஷம் வந்து விற்கலாம் சார், என்ன சார் நீங்க இப்படி பேசுறீங்க?
விஷத்தை வாங்க.
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு யாரு காரணம்னா தாய் தான் காரணம் என்ற நல்ல தீர்ப்பை தாருங்கள் நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன்.
ம்.
கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட, கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும்படி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையா, நல்ல கைதட்டு. ஏன்னா நீண்ட நெடிய உரை பேசுவதை விட சுருக்கமாக சொன்னாலும் சுருக்கென சொன்ன ஜெய்சங்கருக்கு ஒரு நல்ல கைதட்டலை கொடுக்கலாம் உண்மையிலுமே. ஏன்னா 6 பேச்சாளர்கள் கொஞ்சம் விரைந்து நிகழ்ச்சியை கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை உண்மையிலுமே. அடுத்து ஏன்னா நான் இடையில அதிகமாக மறுப்பு பேசாம இடையில இணைப்பும் பேசாம அடுத்ததாக அரியலூர் சர்மிளா அவர்கள் உங்கள் கைதட்டலோடு. என்ன சார் பெரிய தாரம் இல்லை, தாய் தான் தாய் தான், நீங்க தாரமே என்கிற அணிக்காக வாங்கம்மா.
ஹலோ. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஆடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஆடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க சார்.
இப்ப நான் என்ன சொல்லணும், அரோகராங்கணுமா? நடுவருக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? பாட்டு பாடுறது நீ, காசு வாங்க போறது நீ, நான் இடையில நின் பாட்டுக்கு நான் அரோகராங்கணுமா?
வெற்றி.